இயேசு தம் சீடர்களிடம் கடைசியாகச் சொன்னது எல்லா இடங்களுக்கும் சென்று தாம் கேட்கும் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படியுமாறு அனைவருக்கும் கற்பிப்பதாகும். கிரேட் கமிஷனை எவ்வாறு முடிக்கிறது என்பதை நாம் மறுபரிசீலனை செய்யும்போது அது எப்படி தொடங்கியது என்பதை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். இயேசுவின் ஆரம்பகால சீடர்கள் எளிமையான கீழ்ப்படிதல் மற்றும் இயற்கையான நெட்வொர்க்கிங் மூலம் உலகத்தை தலைகீழாக மாற்றினர். ஆனால் பதினொரு சாதாரண மற்றும் நுட்பமற்ற யூத ஆண்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் எப்படி செய்தார்கள்? உலகின் பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மொழிகளில் சீடர்களை உருவாக்கவா? அவர்களிடம் பணம் இல்லை, சக்தி இல்லை, அமைப்பு இல்லை, முறையான தலைவர் இல்லை. மேலும் விஷயங்களை மோசமாக்க அவர்கள் தங்கள் சொந்த சமூகத்திலும் மதத்திலும் புறக்கணிக்கப்பட்டவர்கள். சீடர்களுக்கு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. நோய் அவர்களுக்கான எல்லாற்றையும் மாற்றிவிட்டாங்க. அவர்களுக்கு கிடைத்தது இயேசுவின் வாழ்க்கையை மாற்றும் அனுபவம், வெறுமனே கீழ்ப்படிவதற்கான விருப்பம் மற்றும் பரிசுத்த ஆவியின் வல்லமை. ஓ ஆம், மற்றும் நிறைய தொடர்புகள் இன்று நாம் சமூக வலைப்பின்னல் என்று அழைக்கிறோம். கடவுளின் அன்பினால் நுகரப்பட்டது. அது இயேசு சொன்னதை செய்ய அவர்களை தூண்டியது. எனவே அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பின்னர் பெந்தெகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியின் வல்லமை வந்தது. பெந்தெகோஸ்தே நாளுக்குப் பிறகு தொலைதூர இடங்களிலிருந்து எருசலேமுக்கு வருகை தந்தவர்கள் வீட்டிற்குச் சென்று கடவுள் செய்ததை தங்கள் நண்பர்களிடமும் குடும்பத்தினரிடமும் சொன்னார்கள். அந்த மக்கள் தாங்கள் அனுபவித்ததை சொன்னபோது இயேசுவை பற்றிய நற்செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. எனவே இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. ஆனால் உலகில் உள்ள கிறிஸ்தவர்களின் சதவீதம் நூற்று தொள்ளாயிரத்திலிருந்து சிக்கியுள்ளது. அப்படியானால் என்ன பிரச்சனை? அதை எப்படி தீர்க்க முடியும்? இயேசுவின் சீடராக இருப்பதன் முக்கிய வேலை சீடர்களை உருவாக்குவது. ஆனால் இன்றைக்கு இயேசுவை பின்பற்றுவதாக சொல்லிக் கொள்ளும் பலர் அதை செய்வதில்லை. முதல் நூற்றாண்டுல ஆன்மீக புரட்சியை உருவாக்கியது சீடர்களை உருவாக்கி சீடர்களை உருவாக்கியது. டஜன் கணக்கானவர்கள் நூற்றுக்கணக்கானவர்களாகவும் நூற்றுக்கணக்கானவர்கள் ஆயிரங்களாகவும் நீண்ட காலத்திற்கு முன்பே ஆயிரக்கணக்கில் பெருகி லட்சக்கணக்கில் இருந்தது. அது ஒரு இயக்கமாக இருந்தது. அதிக சீடர்களை உருவாக்கும் சீடர்கள். ஏன்னா சாதாரண மக்கள் இயேசு என்ன செய்யச் சொன்னாரோ அதற்கு கீழ்ப்படிந்தார்கள். பதிலளித்தவர்களுக்கும் அதையே செய்ய கற்றுக் கொடுத்தார்கள். அது ஒரு யோசனை. அதன் நேரம் மீண்டும் வந்துவிட்டது. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் நெட்வொர்க்குகள் மூலம் சீடர் உருவாக்கும் இயக்கம் இயல்பாகவே பெருகும். ஒவ்வொரு நபருக்கும் தனிப்பட்ட செல்வாக்கு வட்டம் உள்ளது. இரண்டும் ஒரே மாதிரியானவை அல்ல, ஆனால் ஒவ்வொருவருடைய வட்டமும் பலவற்றுடன் மேலெழுகிறது. குறுக்குவெட்டு புள்ளிகள் இயக்கங்கள் எடுக்கும் இடங்கள். எந்த நாடு, மொழி, கலாச்சாரம் எதுவாக இருந்தாலும் சரி, மக்கள் எப்போதும் தங்களுக்கு முக்கியமானதை அவர்கள் அக்கறையுள்ளவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். என்னை சீடர்களை உருவாக்கும் இயக்கத்தை எவ்வாறு தொடங்குவது? இது உண்மையில் மிகவும் எளிமையானது. இந்த செயல்முறை பைபிளில் கடவுளை படித்து கண்டுபிடிப்பதில் தொடங்குகிறது. இது எவ்வாறு செயல்படுகிறது என்பது இங்கே. கடவுளை ஒரு சமூகத்திற்குள் ஒரு தலைவனை வெளிப்படுத்துவது போல, ஒரு இயக்க வினையூக்கி அவருக்கு அல்லது அவளுக்கு அவர்களின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடையே ஆன்மீக ஆர்வமுள்ள நபர்களின் குழுவை உருவாக்க பயிற்சி அளிக்கிறது. பைபிளில் கடவுளுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் செயல்முறையை குழு தொடங்குகிறது. வடிவம் எளிமையானது. பத்தி என்ன சொல்கிறது?
இதுக்கு என்ன அர்த்தம்? பதிலுக்கு நான் என்ன செய்வேன்? இறுதியா மற்றொரு குழு தொடங்கலாம் என்று நான் யாரிடம் சொல்ல முடியும்? இந்த கண்டுபிடிப்பு குழுக்கள் புதிய தேவாலயங்களுக்கான துவக்க திண்டு ஆகும். அவை இயக்கங்களாக பெருகும். தனிப்பட்ட கண்டுபிடிப்பு, உடனடி கீழ்ப்படிதல், வழக்கமான பகிர்வு. இது நிலையான நகலெடுப்பிற்கு வழிவகுக்கிறது. புதிய மார்ச் முதல் டிஎம்எம் செயல்பாட்டின் மூலம் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான கடவுளின் பரந்த மற்றும் மாறுபட்ட குடும்பத்தில் இணைவதை தலைமுறைகள் ஆவணப்படுத்தியுள்ளன. சீஷராக்கும் இயக்கங்களின் சக்தியை கட்டவிழ்த்து விடுவதன் மூலம் கடவுள் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதன் ஆரம்பம் இது என்று நாங்கள் நம்புகிறோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்தது உண்மையாகவே உள்ளது. சாதாரண மக்கள் தங்கள் இயல்பான வலைப்பின்னல்களில் சீடர்களை பெருக்கிக் கொள்கிறார்கள். பெரிய கமிஷனை முடிக்க கடவுளின் திட்டம். சீடர்களை உருவாக்கும் இயக்கங்கள். ஒரு யோசனை. யாருடைய நேரம் வந்துவிட்டது? மீண்டும்.